இறப்பு இது நம்ம வாழ்க்கையிலேயே நிச்சயம்னு சொல்ல முடியிற ஒரே விஷயம். நம்ம பிறந்ததுல இருந்தே மெல்ல மெல்ல இறப்பை நோக்கித்தான் போயிட்டு இருக்கோம். இந்த பயணம் நம்ம பலவிதமான சிந்தனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் ஆளாக்குது. காலத்தோட ஆரம்பத்துல இருந்தே மனிதர்களை பயமுறுத்திட்டும் ஆச்சரியப்படுத்திட்டும் வர்ற ஒரு விஷயம் இது. இறப்பு என்பது நம்ம வாழ்க்கையின் ஒரு அங்கம். இதனாலதான் நிறைய சடங்குகள், மதங்கள், நாகரிகங்கள் எல்லாம் உருவாகி இருக்கு. மனிதர்கள் இறப்பை புரிஞ்சுக்கவும் அதை சமாளிக்கவும் பல வழிகளை கண்டுபிடிச்சாங்க. இதனாலதான் நிறைய சடங்குகள், மதங்கள், நாகரிகங்கள் எல்லாம் உருவாகி இருக்கு. இந்த சடங்குகள் நம்ம வாழ்க்கையின் முக்கியமான பகுதியா மாறியிருக்கு. இறப்பு என்பது வெறும் உயிரியல் நிகழ்வு மட்டும் அல்ல, அது நம்ம நம்பிக்கைகளை, பழக்க வழக்கங்களை, சமூகத்தை எல்லாம் வடிவமைக்க ஒரு கலாச்சார நிகழ்வு. நம்ம நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், சமூகத்தின் அடிப்படைகளை எல்லாம் இறப்பு வடிவமைக்குது. இது நம்ம வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கம். இந்த வீடியோல மனித இறப்பை பத்தின ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறோம். பண்டைய காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வெவ்வேறு கலாச்சாரங்கள் இறப்பை எப்படி எதிர்ட்டாங்கன்னு பார்க்க போறோம். பண்டைய காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வெவ்வேறு கலாச்சாரங்கள் இறப்பை எப்படி எதிர்கொண்டாங்கன்னு பார்க்க போறோம். அவங்களோட சடங்குகள், நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். அவங்களோட சடங்குகள், நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பயணம் நம்மை பலவிதமான சிந்தனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் ஆளாக்கும். இந்த உலகளாவிய உண்மையே மனிதர்கள் எப்படி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுப்போம். இந்த பயணம் நம்மை பலவிதமான சிந்தனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் ஆளாக்கும். பண்டைய எகிப்தை கற்பனை பண்ணி பாருங்க. அந்த மாபெரும் பிரமிடுகள் எத்தனை நூற்றாண்டுகளாக நின்று கொண்டிருக்கின்றன. மறுவாழ்வில் அதிக நம்பிக்கை கொண்ட நாகரிகம் அது. அவர்கள் மறுவாழ்வை நம்பி அதற்காகவே பல சடங்குகளை செய்தனர். இறந்த பிறகு மறுவாழ்வுல என்ன வேணுமோ அதை எல்லாம் வச்சுட்டு போகணும்னு நினைச்சு பிரமிடுகளையே கல்லறையா கட்டி வச்சாங்க. பிரமிடுகள் மன்னர்களின் மறுவாழ்வுக்கான வீடுகளாக இருந்த அந்த கல்லறைகளை மறுவாழ்வுக்கு தேவையான பொருட்களாலேயே நிரப்பி வச்சாங்க. தங்கம், வெள்ளி மற்றும் பல விலை மதிப்புள்ள பொருட்கள் அங்கே இருந்தன. உடலை காலமெல்லாம் அழியாமல பாதுகாக்கிறதுக்கா mummification என்ன சடங்கை செஞ்சாங்க. mummification உடலை அழியாமல வைச்சிருக்க உதவியது. அதே நேரத்தில் மெசபடோமியாவில் மக்கள் ஒரு இருண்ட பாதாள உலகத்தை பற்றி நம்பினாங்க. அவர் இறப்பின் பின்னர் ஒரு இருண்ட உலகில் வாழ்வார்கள் என்று நம்பினர். இறந்தவங்களோடு அன்றாட பொருட்களை எல்லாம் சேர்த்து புதைக்கிற பழக்கம் இருந்தது.
அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திய பொருட்கள் கூட அவருடன் புதைக்கப்பட்டன. இறந்த பிறகு அந்த பொருட்கள் அவங்களுக்கு பயன்படும்னு நம்பினாங்க. அந்த பொருட்கள் மறுவாழ்வில் அவர்களுக்கு உதவும் என்று நம்பினர். இந்த ஆரம்பகால நாகரிகங்கள் அவங்களோட நம்பிக்கைகளில் வேறுபட்டாலும் ஒரு பொதுவான விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அவர்கள் அனைவரும் இறப்புக்கு பிறகு வாழ்க்கை இருக்குன்னு நம்பினாங்க. அதாவது இறப்புக்கு பிறகு வாழ்க்கை இருக்குன்னு நம்பினாங்க. இறப்பு என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். இறப்பு என்பது முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம்னு நம்பினாங்க. இந்த நம்பிக்கைகள் அவர்களின் வாழ்க்கை முறையையும் மரண சடங்குகளையும் ஆழமாக பாதித்தன. உலகம் முழுவதும் ஒவ்வொரு கலாச்சாரமும் இறப்பை அணுகுவதற்கு தனித்துவமான வழிகளை உருவாக்கியுள்ளன. ஒவ்வொரு சமூகமும் மரணத்தை பற்றிய தங்கள் புரிதலின் அடிப்படையில் தனித்துவமான சடங்குகளை உருவாக்கியுள்ளன. பண்டைய ரோமில் இறந்தவர்களின் குடும்பத்தினர் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களில் விருந்துகள் நடத்தி இறந்தவரின் வாழ்க்கையை கொண்டாடினார்கள். இந்த விருந்துகள் இறந்தவரின் வாழ்க்கையை நினைவு கூறும் ஒரு வழியாகவும் குடும்பத்தினருக்குள் உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு வழியாகவும் இருந்தன. வைக்கிங்ஸ் இறந்தவர்களை எரியும் கப்பல்களில் அனுப்பி வைத்தனர். இந்த சடங்கு அவர்களின் வீரத்தை மற்றும் மறுவாழ்வின் நம்பிக்கையை பிரதிபலிக்குது. இது மறுவாழ்வுக்கான ஒரு அனுப்பி வைத்தல். வைக்கிங் சமுதாயத்தில் இது ஒரு வீரமிக்க இறுதி பயணமாக கருதப்பட்டது. ஜப்பானிய பத்தர்கள் இறுதி சடங்குகளை மிகவும் புனிதமா நடத்துறாங்க. இந்த சடங்குகள் இறந்தவரின் ஆன்மா அமைதியாக மறுபிறவி எடுக்க உதவுவதாக நம்பப்படுகிறது. அவர்கள் தூபம் காட்டி மந்திரங்கள் சொல்லி இறந்தவர்களை மறுபிறவி எடுக்க வழி நடத்துறாங்க. இந்த சடங்குகள் குடும்பத்தினருக்கு ஆறுதல் அளிக்கவும் இறந்தவரின் ஆன்மா அமைதியாக இருக்கவும் உதவுகின்றன. இந்த வித்தியாசமான சடங்குகள் வெவ்வேறு மாதிரி தோன்றினாலும் ஒரு பொதுவான நோக்கத்தையே சார்ந்தது. அவை உயிருடன் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றன, இறப்புக்கு அர்த்தம் அளிக்கின்றன. அவை உயிருடன் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றன, இறப்புக்கு அர்த்தம் அளிக்கின்றன மற்றும் துக்கம் என சிக்கலான உணர்ச்சிகளை சமாளிக்க நமக்கு உதவுகின்றன. இந்த சடங்குகள் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவும் நம் கலாச்சாரத்தின் ஒரு பிரதிபலிப்பாகவும் உள்ளன. துக்கம் என சிக்கலான உணர்ச்சிகளை சமாளிக்க நமக்கு உதவுகின்றன. இறுதியில் இந்த சடங்குகள் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவும் நம் கலாச்சாரத்தின் ஒரு பிரதிபலிப்பாகவும் உள்ள. இடைக்காலத்தில் இறப்பு பற்றிய மனப்பான்மையில் மாற்றம் ஏற்பட்டது. கருப்பு மரணம் ஒரு பேரழிவு தரும் கொள்ளை நோய் ஐரோப்பா முழுவதும் பரவியது. இது இறப்பை அன்றாட வாழ்க்கையின் முன்னணியில கொண்டு வந்தது. இந்த காலகட்டத்தின் கலை மற்றும் இலக்கியம் இறப்பு பற்றிய இந்த எண்ணத்தையே பிரதிபலித்தது. மறுமலர்ச்சி மனிதநேயத்தில் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வத்துடன் படிப்படியான மாற்றத்தை கொண்டு வந்தது. இறப்பு ஒரு நிலையானதாக இருந்தாலும் வாழ்க்கையிலும் இறப்பிலும் ஒரு தனி நபரின் அனுபவத்தையே கவனம் செலுத்தப்பட்டது.
நவீன மருத்துவம் இறப்புடன் நாம் கொண்டுள்ள உறவை வியத்தகு முறையில் மாற்றியுள்ளது. ஆயுட்கால என்ற எல்லையை நாம் பின்னுக்கு தள்ளியுள்ளோம். ஆனாலும் இறப்பு என்பது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாகவே உள்ளது. தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் நாம் இறப்பை அணுகும் முறையையும் மாற்றியுள்ளன. உடல் உறுப்பு தானம், உயிர் காக்கும் கருவிகள் மற்றும் இறுதி நேர பராமரிப்பு ஆகியவை புதிய நெறிமுறை டிலெம்மாக்களை முன்வைக்கின்றன. இன்றைய சமூகத்தில் இறப்பு என்பது பெரும்பாலும் அஞ்சத்தக்கதாகவும் தவிர்க்க வேண்டிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. நாம் அதை சுத்தப்படுத்துகிறோம், மருத்துவமனைகள் மற்றும் இறுதி ஊர்வல இல்லங்களை மறைத்து வைக்கிறோம். இருப்பினும் இறப்பை வாழ்க்கையின் இயல்பான பகுதியாக மீட்டெடுக்க ஒரு இயக்கம் வளர்ந்து வருகிறது. மக்கள் இறப்பு பற்றி வெளிப்படையா விவாதிக்கும் மரண கஃபேக்கள் பிரபலமடைந்து வருகின்றன. புத்தகங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் இதில் நேர்மையாகவும் உணர்திறனோடும் ஆராய்கின்றன. இந்த வெளிப்படைத்தன்மை நம் மரணத்தை எதிர்கொள்ள ஊக்குவிக்கிறது. இதன் மூலம் இன்னும் முழுமையா வாழ முடியுது. தொழில்நுட்பம் தொடர்ந்து முன்னேறி வருவதால் இறப்புடன் நாம் கொண்டுள்ள உறவு எவ்வாறு உருவாகும் என்பது யாருக்கு தெரியும்? எதிர்கால மறு உயிர்ப்புக்காக உடல்களை முடக்குவது ஒரு விளிம்பு அறிவியலாகவே உள்ளது. ஆனால் இறப்பை ஏமாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் சாத்தியமற்றது பற்றி நம் கற்பனையை தூண்டுகிறது. நாம் எப்போதாவது இறப்பை வெல்வோமா? ஒருவேளை இல்லாமலும் இருக்கலாம். ஆனா அதன் வரலாற்றை புரிந்து கொள்வதன் மூலம் நம்மை நாமே நன்கு புரிந்துள்ள முடியும். நம் முன்னோர்கள் தங்கள் சடங்குகள் மற்றும் நம்பிக்கைகள் மூலம் இறப்பு என்பது ஒரு முடிவு மட்டுமல்ல என்பது நமக்கு நினைவூட்டுகிறார்கள். இது சிந்தனைக்கான ஒரு ஊக்கி, வாழ்க்கையை கொண்டாடுவதற்கும் நமக்கு இருக்கும் நேரத்தை போற்றுவதற்கும் ஒரு வாய்ப்பு. நம் மரணத்தை எதிர்கொள்வதன் மூலம் வாழ்க்கையின் அருமையை பற்றிய ஆழமான பாராட்டு பெறுறோம். இறப்பு என்ன இது அறியப்படாத விஷயம். இது நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு பயணம். அதன் வரலாற்றை ஆராய்வதன் மூலமும் அதன் தவிர்க்க முடியாத தன்மையை ஏற்றுக்குவதன் மூலமும் நாம் வளமான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இறப்பு பற்றிய இந்த ஆய்வு நோயற்றதாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. நம் நேரம் குறைவானது என்பதை அறிந்து வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கான அழைப்பு இது. ஏனென்றால் இறப்பில் வாழ்க்கையில் இருப்பது போலவே நாம் அனைவரும் இணைக்கப்பட்டுள்ளோம்.